எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் நாளை என்ன நாள்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? வரலட்சுமி விரதம் இல்லையா? இந்த ஒரே நாளில் நீங்களுக்கு தூ உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டணும், நீங்கள் நல்ல வளமாக வாழணும், முக்கியமாக கணவர் செய்கிற எல்லா வேலையும் நலமாக நடக்கணும், வீடே சந்தோஷமாக இருக்கணும்னு வச்சுக்கோங்கம்மா. நான் சொல்கிறேன், இந்த எளிமையான பொருள் ரொம்ப எளிமையானதுமா, எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்துட்டிங்கன்னா போதுமா, பித்ரு சாபம் ஏழு ஜென்ம பாவம்லாம் விலகி லட்ச லட்சமாக பணம் உங்களை தேடி வருமா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பதிவு சொல்ல போகிறோமா. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிற கஷ்டத்து க குறையணுன்றப்ப ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் இல்லையா? சும்மா இருந்தால் எதுவுமே மாறாது, சரிங்களா? இப்போ நான் வந்து கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் கஷ்டப்பட்டுனே இருந்தால் மாறிடுமா? மாறவே மாறாதனால இது மாதிரி ஒரு சில நாளாக ரொம்ப பவர்ஃபுல்லாக வருமா. சரி, நாளைக்கு எதுக்கு வரலட்சுமி விரதம், நாளைக்கு எதுக்கு கொடுக்கணுன்றப்போ நாளை நாளைய தினமே இறைசக்தியோட தாக்கமாக அதிகமாக இருக்கும், அம்பாலோட பவர் அதிகமாக இருக்கும். நம்ம லக்ஷ்மி தேவி வேண்டிக்கிட்டு என்ன செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்கம்மா. அப்படிப்பட்ட நாள். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் இதை செய்கிறதால ஒரு வருட பரிகாரம் செஞ்ச பலன் கிடைக்குமா. முக்கியமாக நீங்கள் கேட்குற அனைத்து வரங்களும் உங்களுக்கு அந்த இறைவன் வாரி வாரி வழங்குவார். அதனால தான் சொல்கிறேம்மா. சரி, பசுவுக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்கிறேன். பசு வந்து ஒரு கோமாதாவோட உருவம் இல்லைங்களாம்மா. அதனால் தாராளமாக அனைத்து தெய்வங்களையும் வழிபடணும்னு நினைக்கிறவங்க பசுவை வழிபட்டிங்கன்னா போதும். பசு வந்து முன்பக்கமாக வழிபடக்கூடாதுமா, பின்பக்கமாக தான் விழுந்து வணங்கி வழிபடணும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, அந்த பசுவில் வந்து கோமியம்லாம் ஒரு வீடு முழுக்க தெளிச்சாலோ, குழந்தை உடம்பு சரியில்லாமல் போகுது, உங்கள் வீட்டில் அடிக்கடி பூரால ம அது மாதிரிலாம் வருதுன்றப்போ அதெல்லாம் சரியாயிடும். அது மாதிரி குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி குளிச்சிங்க, வீடு துடைக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி வீடு துடைக்கிறீங்கன்றப்போ வீட்டில் இருக்க அந்த கெட்டதெல்லாம் வெளியே போயிடுமா. அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களாம்மா? ரெண்டாவது, இப்போது நாளைக்கு வந்து வரலட்சுமி விரதம். நிறைய பேர் கலசம் வச்சு வழிபடுவீங்க. ஒரு சில பேர் இந்த வருஷம் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருப்பீங்களாம்மா. உங்களுக்கு என்ன தோணுதோ தாராளமாக பண்ணுங்கம்மா, எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. உங்கள் மனசு திருப்தி அடையணும். எதை நினச்சி ஒரு கல்லை எடுத்து வச்சிங்கன்னா கூட அது கடவுள் தான். அதனால் உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை கரெக்டாக பண்ணுங்க, அது நல்லதே நடக்கும், சரிங்களா? அது கலசம் வைக்கிறவங்க வைங்க, இல்லை நார்மலாக மகாலட்சுமி படம் வச்சு பூஜை செய்கிறவங்க பூஜை செய்யுங்க, சரிங்களா? சின்ன ஒரு நெய்வேத்தியம் படைச்சி அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரி, காகத்துக்கு என்ன பொருள் வைக்கணும், பசுமாட்டுக்கு என்ன பொருள் வைக்கணுன்றத சொல்கிறேம்மா. பசுமாட்டுக்கு புண்ணாக்கு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்குது, கடை ஓரமாக இருக்குன்றப்போ பசுமாட்டுக்கு ஒரு கட்டு அகத்திக்கீரையோ இல்லை புண்ணாக்கோ இல்லை பச்சரிசி பாசிப்பருப்பு வாழைப்பழம் கலந்த ஒரு கலவை சாதமோ அப் அப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுமா. உங்களுடைய அனைத்து பாவங்களும் விலகும். நீங்கள் ரொம்ப வறுமையாக வாழ் வறுமையில் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீங்க. இது ரொம்ப எளிமையான பதிவு தான். இதை போயிட்டு பசுமாட்டுக்கு பண்ணணுமா நினைக்காதீங்க. உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரணுன்றப்ப இங்கேருந்து அங்கே ஒரு கோயிலுக்கு போவீங்கன்னா போவீங்க இல்லையா செலவு பண்ணின்னு, அதுக்கான எளிமையான ஒரு தீர்வு சொல்கிறேன். பசுவுக்கு இது கொடுங்கம்மா, உங்கள் பிரச்சனைலாம் தீர்ந்து போயிடும். ஏன்னா எல்லா சாமியை கும்பிட்டு ஒரு பலன் கிடைக்கும், சரிங்களா? அகத்திக்கீரை கொடுக்கணும், அகத்திக்கீரை கொடுங்க.
வாழைப்பழம் கொடுக்குறவங்க வாழைப்பழம் கொடுங்க. உங்களால் என்ன முடியுமோ அந்த பசுவுக்கு ஏதாச்சும் ஒன்று சாப்பிட கொடுங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் தீந்துடும். இப்போ நான் சொன்னதை கொடுக்க முடியலன்றவங்க ஒரு வாழைப்பழம் கூட கொடுக்கலாம் எளிமையாக, சரிங்களா? காகத்துக்கு என்ன கொடுக்கணுன்றது சொல்கிறேம்மா. காகமும் ரொம்ப ரொம்ப சக்தி. நாளைய தினம் அந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு உங்களுக்கு பித்ருவோட நம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும் இல்லையா? அப்போ வாழையடி வாழையை நம்ம வாழ முடியும். முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்றப்போ தாராளமாக நீங்கள் காகத்துக்கு ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி எள் கலந்த சாதம் வைக்கலாம். இல்லை அப்படின்றவங்க நார்மலாக நீங்கள் சமைப்பீங்க இல்லையா, அந்த நெய்வேத்தியத்தை பூஜை ரூமில் வச்சுட்டு காகைக்கு படைச்சிருங்க. இல்லை அப்படின்றப்ப ஒரு கைப்பிடி அளவு உர உலர் திராட்சை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருங்க. ஒரு சொம்பில் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி பிடிச்சும் வைங்க. இது மாதிரி பண்ணுறதாலம்மா உங்கள் பாவங்கள்லாம் விலங்கும், உங்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். நீங்கள் ரொம்ப வளமாக வாழ்வீங்கம்மா. உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப இது ஒரு எளிமையான பதிவு தான். நீங்கள் பண்ணிங்கன்னா கண் கூட நீங்கள் நிறைய ரிசல்ட் பார்ப்பீங்க. உங்கள் அதே மாதிரி நாளைக்கு குளிக்கும்போது மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. கயிறு புதுசாக இருக்கவங்க கயிறு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து கணவரோட கையால் குங்குமம், தாலிக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. கணவர் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப வீட்டில் சண்டையாக இருக்குன்றவங்க நாளைய தினம் என்ன பிரச்சனையோ அதை மனசார சொல்லி இதெல்லாம் சரியாகணும்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தேவி வேண்டிக்கோங்க. நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக அதை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்கம்மா. சரிங்களா? அந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.